Twenty twenty ஃபைவ்ல ரிலீஸ் ஆன top five underrated Tamil movies தான் பார்க்க போகிறோம். இது அண்டர் ரேட்டட் அப்படின்னு சொல்கிறத விட இதே படங்கள் மலையாளத்துலேருந்து வந்திருந்தா கண்டிப்பாக தமிழ் ரசிகர்கள் தலைமையில வச்சு கொண்டாடி இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அது எந்த ஓடிடியில் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் டாப் டூ ஃபிலிம்ஸ் நிஜமாவே ஒரு ஃபீல் குட் ட்ராமா அப்படின்றத விட இந்த படங்கள்லாம் ஏன் வந்து நிறைய ஓடலை, தேட்டரில் ஏன் நிறைய பேர் போய் பார்க்கல அப்படின்றது வந்து தெரியல. டூரிஸ்ட் ஃபேமிலி படத்துக்கு ஒரு மேஜிக் நடந்திருக்கும். அந்த மேஜிக் வந்து கண்டிப்பாக இந்த இந்த லிஸ்ட்டில் வர டாப் டூ மூவிஸ்க்கும் வந்து கண்டிப்பாக நடந்திருக்கணும். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நாங்கள் ஏதாவது படங்கள் மிஸ் பண்ணியிருந்தா அதை நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். Number five others. இது வந்து ஒரு மெடிக்கல் கிரைம் த்ரில்லர் படம். ஃபர்ஸ்ட் டைம் டைரக்டரா இந்த ஜேர்னலில் படம் எடுத்ததுக்கே வந்து இவரை வந்து பாராட்டியிருக்கணும். இந்த படம் அமேசான் பிரைம்ல இருக்கு. Number four Eleven. இது வந்து ஒரு கிரைம் த்ரில்லர் படம். இந்த படம் மலையாளம் டைரக்டர் எடுத்திருந்தா திருஷ்யம் அளவுக்கு எப்படி ஒரு ஹிட் ஆச்சோ அந்த அளவுக்கு லெவனுமே வந்து ஹிட் ஆயிருக்கணும். ஏன்னா கிளைமேக்ஸ்ல அப்படி ஒரு ட்விஸ்ட் இந்த படத்துல இருக்கு. இந்த படம் ஆஹா தமிழ்ல அவைலபிளா இருக்கு. நம்பர் த்ரீ சயின்ஸ் ஃபிக்ஷன் அப்படின்ற ஜேர்னல்ல நிறைய படங்கள் வர்றதே கிடையாது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ரிலீஸ் ஆன one of the most underrated science fiction genre படம் வந்து Housemates. இந்த படம் ஜி ஃபைவ்ல அவைலபிளாக இருக்கு. நான் முதல்ல சொன்ன டூரிஸ்ட் ஃபேமிலியில் நடந்த மேஜிக் நடந்திருக்க வேண்டிய படம் இந்த படம் தான். Number two Madras Matinee. Kaali Venkat அப்படின்றவர் எப்படி எவ்வளோ ஒரு அருமையான ஆக்டர் அப்படின்றத இந்த படத்துலையும் ப்ரூவ் பண்ணியிருப்பாரு. நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு ஆட்டோ டிரைவர் இருந்தாருன்னா அவங்க ஃபேமிலியில் என்ன மாதிரியான சம்பவங்கள் நடக்கும், அவங்க லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து இந்த படத்தில் அப்படியே போர்ட்ரே பண்ணியிருப்பாங்க. நம்பர் டூ மெட்ராஸ் மேட்னி. இது வந்து சன் நெக்ஸ்ட்லையும் அமேசான் பிரைம்லையும் அவைலபிளாக இருக்குது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ரிலீஸ் ஆகி மோஸ்ட் அண்டர் ரேட்டட் தமிழ் ஃபிலிம் அப்படின்னா அது முனிஷ்காந்த் நடிப்பில் வந்த Middle Class தான். நம்ம எல்லாருமே மிடில் கிளாஸ் தான். இந்த மிடில் கிளாஸில் இருக்கிறவரோட லைஃப்பில் ஒரு லக்கு வந்ததுன்னா அதை வச்சு அவரோட லைஃப்பை எப்படி மாற்றிப்பார் அப்படின்றது தான் படத்தோட கதை. இந்த படத்தில் முனிஷ்காந்த் தான் கதையின் நாயகன். முனிஷ்காந்தும் அவங்க ஒய்ஃப் விஜயலட்சுமி இந்த ரெண்டு கேரக்டர்ஸை வச்சு தான் இந்த படம் நகரும். இந்த ரெண்டு பேருமே பிரமாதமான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற சண்டைகள் நிஜமாவே நம்ம வீட்லேயும் நம்ம பக்கத்து வீட்லேயும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எப்படி சண்டை போட்டுப்பாங்க அப்படின்றத வந்து அப்படியே போர்ட்ரே பண்ணியிருப்பாங்க. இந்த படம் ஜி ஃபைவ்ல அவைலபிளாக இருக்குது. எங்கள் கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த லிஸ்ட்டில் நாங்கள் எந்தெந்த படத்தை மிஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க.